வணக்கம். ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து ஒரு முக்கிய தகவல். 2022-23, 2023-24, 2024-25 கடந்த 3 கல்வியாண்டுகளில் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் Vacancy 4989, பிடி Vacancy 5154, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பிஜிடி 3876 Vacancy, ஒட்டுமொத்தமாக 14,019 Vacancy. இந்த 14,019 Vacancy ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக நேரடி நியமனம் அல்லது பதவி உயர்வு அல்லது பணிமாறுதல் இது போன்ற 3 அலுவலக செயல்முறைகளில் நிரப்பப்படும் வரை 3 கல்வியாண்டில் தற்காலிக ஆசிரியர்களை மட்டுமே நியமனம் செய்து சாதனை படைத்துள்ளது நம்முடைய தமிழ்நாடு அரசை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசின் கொள்கை முடிவு. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பணியிடங்களை நிரப்புதல் என்பது அரசின் கொள்கை முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசின் கொள்கை முடிவு என்னவா இருந்திருக்கு பாருங்கள். 2022-23 ஒரு கல்வியாண்டில் 14,119, 100இல் ஒன்லி 19 வச்சுக்கோங்க, 100 இல்லை, ஆனால் இருக்கும், அதெல்லாம் சர்ப்ளஸ். அது இது வந்து அனுமதி அளிக்கப்பட்டது, நல்லா புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே டீட்டெயிலாக எவிடன்ஸ் இருக்குது. 14,019 Vacancy அனுமதிக்கப்பட்டது தற்காலிக ஆசிரியர் நியமனத்துக்காக. இது எப்போ நடந்திருக்குன்னா, முதல்ல 2022-23 கல்வியாண்டில் ஒரு கல்வியாண்டுக்கு மட்டுமே, ஒரே ஒரு கல்வியாண்டுக்கு மட்டுமே 109,91,52,000 ஒதுக்கியிருக்காங்க. இந்த 14,019 வேக்கன்சியை நீங்கள் தற்காலிகமாக நியமனம் பண்ணி மாணவர்களுடைய கல்வி நலன் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்றாங்க. நிரந்தர ஆசிரியர்கள் நியமித்தா தானே கல்வி பாதிக்கப்படாமல் இருக்கும். இப்போ தற்காலிக ஆசிரியர் நியமிக்கிறாங்க. எப்பவும் போல் தற்காலிக ஆசிரியர் ஜூன் மாதம் பண்ண மாட்டாங்க, ஜூலை ஆகஸ்ட் அப்படி தான் பண்ணுவாங்க. சரி, இப்போது இதில் நான் என்ன இதில் தகவல் உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா, கடந்த 3 ஆண்டுகளில் தொடர்ந்த இந்த சதி திட்டம், கடந்த 3 ஆண்டுகளில் நடந்த இந்த யாருக்கும் தெரியாமல் தெரிஞ்சு நடக்கிற ஒரு செயல் இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனம். அப்போ ஒரு வருஷத்துக்கு 109 கோடியே 91 லட்சம் கொடுத்துருக்காங்கன்னா, அப்போ இந்த 3 வருடத்திற்கு 330 கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் கடைசியில் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். ஒரு வருஷத்துக்கு 109 கோடியே 91 லட்சம் அப்படி இருக்கும் பொழுது 3 வருஷத்துக்கு 330 கோடி ஒதுக்கியிருக்காங்க நம்முடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு நம்முடைய அரசாங்கம்.
இப்போ இதில் அடுத்த விஷயம் என்னென்னா, வருகின்ற 2025-26 கல்வியாண்டில் இப்போ செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா 4989 Vacancy. இது அதிகாரப்பூர்வமாக நம்ம தமிழ்நாடு மக்கள் செய்தி தொடர்புத்துறை பதிவில் இருக்குது. இப்போ இந்த 4989இல் 2768 மட்டும்தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு. அப்போ மீதி எல்லாம் என்னன்றது நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற Vacancy 4989. இதில் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு 2768 டிஆர்பி கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. மைனஸ் பண்ணி பாருங்கள், மீதம் இருக்கிறது பணி மாறுதல், வெவ்வேறு பணிகளிலிருந்து பணி மாறுதல், இல்லை வெவ்வேறு பணிகளிலிருந்து ப்ரொமோஷன். இதை நம்ம டீட்டெயிலாக ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபார்மில் பார்க்கலாம். ஆனால் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வருகின்ற 2025-26 கல்வியாண்டில் நேரடி நியமனம் நடைபெறாத பட்சத்தில், நேரடி நியமனம் நடைபெறுவதற்கு காலதாமதம் ஏற்படும் பட்சத்தில் ரூபாய் 12,000 தற்காலிக ஆசிரியர்களை மதிப்பூதியம் கொடுத்து நியமிப்பார்கள் என்பது மாற்று கருத்தே இல்லை. இது நீங்கள் தான் விழிச்சுக்கணும். அடுத்து இதே 2025-26இல் பார்த்தீங்கன்னா பிஜிடி இது வரையும் 3 வருஷமாக போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர் எக்ஸாமே நடத்தலை, பிஜிடிஆர்பி நடத்தலை. அதாவது பழைய சிலபஸை மாற்றணும் மாற்றணும்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்களா, இல்லை நிதி இல்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்கன்னு தெரில. ஆனால் அட்லீஸ்ட் 2022-23 இந்த 23-24 காலகட்டத்தில் ஒரு டிஆர்பி எக்ஸாம் வச்சுருந்தாங்கன்னா இதெல்லாம் ஃபில் பண்ணியிருப்பாங்க. 3876 பணியிடங்களுக்கு 3 வருடங்களாக ரூபாய் 18,000 கொடுத்து தற்காலிக ஆசிரியர் நியமனம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு பிஜிடி போஸ்ட்டு கூட போடலை. இப்போ சிலபஸ் மாறுவதற்கு முன்னாடியே இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருந்தால் நிறைய பேருக்கு வாழ்க்கை கிடைச்சிருக்கும். அடுத்து பிடி, இதுவும் பார்த்தீங்கன்னா 5154 பணியிடங்கள். இது நமக்கு இப்போ ஒப்பளிப்பு அளிக்க பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது பட்ஜெட்டில் ஒதுக்குது போன வருஷம் 3192. ஆரம்பத்தில் 2222, அதுக்கப்புறம் ஒரு 310, அதுக்கப்புறம் ஒரு 620ன்றதை சேர்த்து பார்த்தீங்கன்னா 3192 பணியிடங்கள் மட்டும்தான் டிஆர்பி கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி அது காலமெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. 2800 பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. ஒரு 300 பணியிடங்கள் எஸ்சி எஸ்டி, அது டி ரிசர்வேஷன் கிடையாது, அது அப்படியே தான் பேக்லாக்கு ஷார்ட் ஃபால்னு எடுத்துன்னு போயிட போகிறாங்க. இது அரசியல் செயல்முறை இல்லை, அலுவலக செயல்முறை. இப்போ நீங்கள் யோசிச்சுக்கலாம், இந்த 5154இல் மைனஸ் 3192 பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற பணியிடங்கள் பிஆர்டி டு பிடி கன்வர்ஷன், அப்படி இல்லைன்னா வேறு துறைகளிலிருந்து கன்வர்ஷன், அப்புறம் செகண்டரி கிரேட் டு பிடிஆ ப்ரொமோஷன், இதெல்லாம் வழக்கில் இருக்குது.
இதில் சமக்ரா நிதிக்குள்ளேயும் ஒதுங்கி இருக்குது. அப்போது இந்த 3192க்கு மேலே இருக்கிற பணியிடங்கள் எதுக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்குங்க. இந்த 5154 பணியிடங்கள். இப்போ இதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது என்னென்னா, வருகின்ற கல்வியாண்டில் 2025-26 கல்வியாண்டில் நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கும் வரை தற்காலிக ஆசிரியை தொடர்வதற்கு வாய்ப்புகள் 100% இருக்குது. அடுத்து ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனே நான் கொடுத்துட்றேன். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கலாம். இது தவறான செய்தி, பொய்யான செய்தி அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு நாக்கு அந்த பேச்சு ஆரம்பித்தாவே கண்டிப்பாக கசக்கும் உண்மை. ஏன்னா கடந்த 3 வருடங்களில் ஒரு பணி நியமனம் கூட கொடுக்கல நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையில். Zero recruitment in direct recruitment. அப்படி இருக்கும் பொழுது இந்த எவிடன்ஸ் எல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா, இதெல்லாம் ஏற்கனவே இருக்குது பாருங்கள். 109ஆ கரெக்டாக இருக்குங்களா? 109,91,52,000 ரூபா 2022-23 ஆண்டுக்கான திருத்த மதிப்பீடு. இது வந்து தற்காலிக ஆசிரியருக்காக தான் ஒதுக்கியிருக்காங்க. இது எப்போ நடந்தது? காகர்லா உஷா அரசு முதன்மை செயலர் இருக்கும்போது நடந்தது. இது என்ன ஆண்டு? 7/1/2023. 7/1/2023 நடந்துச்சுங்களா? அடுத்து இப்போ ரீசெண்டாக இவங்களோட பிரிவும் அதே தான். மதுமிதா ஐஏஎஸ் அவர்கள் இவங்களோட காலகட்டங்கள் என்னது? 2024. அப்போ 2022-23, 2022-23 காகர்லா உஷா அவர்கள் இருக்கும்போது இதே 109 கோடி ஒதுக்கி 14,000 பணியும் தற்காலிகமாக மாற்றிட்டாங்க. இப்போ 2024-25 கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், நம்ம முக்கியமான நபர் குமரகுருபன் ஐஏஎஸ் அவர்கள். குமரகுருபன் ஐஏஎஸ் அவர்கள் இருக்கும் பொழுதும் 150 கோடி அந்த 96 லட்சத்தையும் அதையும் கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது மதுமிதா மேடம் ஒரு 6 மாதமும் அவர் ஒரு 6 மாதம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, 2024 23 24 காகர்லா உஷா அவர்களுக்கு பிறகு இந்த 24-25 ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த 150 கோடியை ஒதுக்கியிருக்காங்க. இதுதான் உண்மை. இது கொடுத்துருக்காங்களா? இது வந்து பழைய செயல்முறை. 2022-23 என்ன நடந்தது இதையே தான் வந்து காப்பி அடிச்சுன்னுக்கிறாங்க ஒவ்வொரு கல்வியாண்டில். 2022-23 கல்வியாண்டில் தொடக்கல்வித்துறையில் மற்றும் பள்ளி கல்வித்துறையில் காலியாக உள்ள 4989 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள், 5154 பட்டதாரி ஆசிரியர் பணிகள் மற்றும் 3876 முதலி ஆசிரியர் பணிகளை மொத்தம் 14,019 பணியிடங்கள் நேரடி நியமனம், பதவி உயர்வு. இதுதான் நான் புரிஞ்சுக்கணும். இது நானாக கதை கட்டி பேசல.
எது இது எல்லாமே உள்ளர்த்தங்கள் இருக்குது. 4989இல் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டும் இருக்குது, இதில் பதவி உயர்வும் இருக்குது, பணி மாறுதல் இருக்குது. இதுவும் அதே தான், பதவி உயர்வு இருக்குது, பணி மாறுதல் இருக்குது, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது. இது 3876 டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது, இதுக்கு உள்ள டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். இதுலேயே தான் ப்ரொமோஷனும் ட்ரான்ஸ்ஃபரும் இருக்குது. இதுவும் அதே தான், 4989ன்றது 4500ன்னு வச்சுக்கோங்க, இல்லை 5000ன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் உள்ளடக்கம். அதே மாதிரி 5154இல் டைரக்டர் 3190, இதுக்குள்ள சில விஷயங்கள். ஸோ இதே தான் இந்த இடத்துல எடுத்துகிட்டு வராங்க. இந்த பேஜில் இது வந்து காகர்லா உஷா அவர்கள் பேஜ். இது வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கிறது தானே. நேரடி பணி நியமனம் பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வரை பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிக ஆசிரியர் பணி நியமனம் செய்யப்பட்டதற்கு அனுமதியும், அவ்வாறு நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியருக்கு ரூபாய் 12,000, 15,000, 18,000 ஒட்டுமொத்தமாக 14,019 இடைநிலை பட்டதாரி முதல் ஆசிரியருக்கு மதிப்பூதியம் வழங்க ஆகும் செலவினம் 109,91,52,000 ரூபாய் லட்சம் மட்டுமே நிதி ஒப்பளிப்பு வழங்கப்படுகிறது. அப்போ ஒரு கல்வியாண்டில் ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணிக்காங்க, 109 கோடி, 110 கோடி தற்காலிக வச்சு முடிச்சிட்டாங்க. இதுவே வந்து நிரந்தர ஆசிரியர்களை போட்டால் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அப்படியே 14,000 போட்டு மல்டிபிள் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ அதுக்கடுத்த விஷயம் ஷாக்கிங் இதுதான். வரும் ஆண்டுகளில் தொடக்க கல்வித்துறை பள்ளி கல்வித்துறையில் ஏற்படும் ஆசிரியர் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வரை மாணவ மாணவிகளின் கல்வி நலன் கருதி ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்து கொள்ள பள்ளி கல்வி ஆணையருக்கு அதிகாரம் அளித்து ஆணை வழங்கப்படுகிறது. அவ்வாறு நியமனம் செய்யும் பொழுது ஒருங்கிணைந்த நிதியம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு லேட்டாக தெரிஞ்சிருக்கும், தெரிலன்னா கேளுங்க, அது சொல்லிடலாம். இப்போ இதை எங்கேருந்து சார் இந்த தகவல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னா, அரசாணை எண் 7/1/2023, 2023 ஜனவரி மாதம் 7ஆம் தேதியே இது நடந்திருக்கு. ஒரு 2022 to 23 கல்வியாண்டுக்கு 109 கோடி. அப்போ 23 to 24 ஒரு 109 கோடி. அதுக்கப்புறம் 24 to 25 ஒரு 109 கோடி. 3 வருஷமாக 309 கோடியை கொடுத்துட்டு நேரடி நியமனத்தை இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, வரும் கல்வியாண்டு 2025-26இல், வரும் கல்வியாண்டு 2025-26இல் இது இப்போது ரீசெண்டாக நடந்தது. அடுத்த எவிடன்ஸ் இதையும் கொடுத்துடலாம். 2024-25இல் இதே தான் அரசாணை 267இல் 16/12/2024 என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொழிற்கல்வி ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் கொடுக்கும்போது இதை வழிமொழிஞ்சிருக்காங்க. ஒரு 222 தொழிற்கல்வி ஆசிரியருக்கு தற்காலிக நியமனம் பண்ணும் பொழுது இதை வழிமொழிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு, அப்போ இதையும் அதே மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. லாஸ்ட்டாக உங்ககிட்ட கேள்வி கேட்டுடுறேன், நீங்களே சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற 2025-26 கல்வி ஆண்டில் தற்போது புதிய அரசு முதன்மை செயலர் ஃபார் கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறைக்காக அரசு முதன்மை செயலராக தற்போது நியமனம் செய்யப்பட்டிருப்பவர்கள் மருத்துவர் பி. சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள். இவர்களுடைய பணிக்காலத்திலேயாவது நிரந்தர ஆசிரியர்கள் நியமிப்பார்களா என்பது டிஆர்பி தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கும் தேர்வர்களோட கோரிக்கையை சார்ந்தது. பிடி Vacancy கேட்பவர்களுக்கானது, பிடி பணி நியமனம் கேட்பவர்களுக்கானது, அதே மாதிரி எஸ்ஜிடி கூடுதல் Vacancy கேட்பவருக்கானது, எஸ்ஜிடி ஆன்சர் கீ கேட்பவருக்கானது. இதெல்லாம் உங்கள் கையில் இருக்குது. இதெல்லாம் இந்த 14,019 பணியிடங்களை 2025-26 கல்வியாண்டில் இதே போல் 109 கோடி ஒதுக்கி தற்காலிக ஆசிரியராக தொடருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையன்றது நீங்களே கமெண்டில் போடுங்க. மேலும் இது போன்ற ஒரு உண்மை தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.